ஆவியில ஒரு பலன் வேண்டுமானால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் அந்த ஆறுதலையும் அந்த பலனையும் அவர் ஒருவர் மாத்திரமே தர முடியும். ஏன்னா அவர் தான் பரிசுத்த ஆவியானவர்.
Hallelujah.
அந்த ஆவியானவருடைய அபிஷேகத்தையும் கிருபையும் நம்ம பெற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய உள்ளத்துல இருக்கிற ஆழமான காயங்கள், ஆழமான உபத்திரவங்கள், ஆழமான எண்ணங்கள், யோசனைகள் எல்லாவற்றிலையும் ஒரு சமாதானத்தை தர அவர் போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவரே, என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்? அநேக நாட்கள் நினைத்தது உண்டு. ஆண்டவரே, இப்படி கெட்ட பழக்கத்துக்கு அடிமைப்பட்டனா இருக்கிறேனே, நைட்டெல்லாம் வீட்டுக்கு வரமாட்டோம். நண்பர்களோட சேர்ந்து ஏதாவது ஒரு மாடியில, யார் மாடினே தெரியாது, ஏதாவது ஒரு மாடியில ஏறிடுவோம். சொந்த வீடு மாதிரி ஏறுவோம். நாங்கள் இருக்கிறது வாடகை வீடு, ஆனால் எங்களுக்கு நிறைய சொந்த வீடு இருக்கிற மாதிரி ஏறிடுவோம். மாடிகளில் ஏறி அவர் சொன்னாரே எங்களை பார்த்தா போயிடுவார், மேலே வரத்துக்கு போயிடுவார். அந்த மாதிரி நாங்கள் கெட்ட பழக்க வழக்கங்கள். ஏன் இதை சொல்கிறேன்னா, அந்த மாதிரி இந்த சூழ்நிலைமையில இருந்தது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்னை தூக்கி எடுத்தார். என் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் நான் தான் போயிட்டு அந்த போதை வஸ்தை வாங்கி கொடுக்கிற ஒரு துன்மார்க்கமாய் ஜீவித்த நாட்கள் உண்டு, சரீரத்தை கெடுத்த நாட்கள் உண்டு. ஆனாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கிருபையா என்னை எல்லா பாவங்களையும் மன்னித்து, அவரோட வார்த்தை சொல்லுகிறது, பாவங்களை அறிக்கையிட்டால் அவர் எல்லா அநியாயங்களும் நமக்கு மன்னித்து நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் நீதியும் உண்மையும் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நீதி உள்ள தேவன் நம்மை தூக்கி எடுக்கிற தெய்வமா இருக்கிறார். நம்ம இதுவரைக்கும் நம்ம செய்கிற தவறுகள் எல்லாவற்றிலையும் நம்ம இதுவரைக்கும் ஜீவனோடு இருக்கிறோன்னா ஒன்றே ஒன்றுதான் காரணம். ஒருவன் பாவம் செய்வனால் நீதி பரனா இருக்கிற இயேசு கிறிஸ்து பிதாவிடத்தில் பரிந்து பேசுகிறவரா இருக்கிறார். யோவான் 1 யோவான்ல வரும். நீதிபரரா இருக்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் நமக்காக மரித்ததினாலே நம்முடைய பாவங்கள், நம்முடைய மீறுதல்கள், நம்முடைய அக்கிரமம் எல்லாவற்றுக்கும் அவர் மரித்து அவர் அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழுந்த ஜீவனுள்ள தேவனாய் பிதாவிடத்துல பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். பிதாவிடத்துல நமக்காக நம்முடைய பாவங்கள் எல்லாவற்றுக்கும் அவர் பரிந்து பேசுறதுனால இன்று அவருடைய பரிபூரணத்தினால, அவருடைய கிருபையினால, அவர் நமக்காய் பட்ட பாடுகளினால, அவருடைய முகத்தை பார்த்து அவர் என்னுடைய மகன், என்னுடைய குமாரன், சொந்த குமாரனை நான் பலியாக கொடுத்திருக்கேன்னு சொல்லி பிதாவானவர் நமக்காக நம்மை தண்டியாமல், பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு சரி கட்டாமல் நம்மை தூக்கி எடுக்கும்படியாக அங்கலாய்ப்போடு இருக்கிறார். எப்படி அந்த இளைய குமாரன் எல்லாவற்றையும் அந்த வேசிகளிடத்துல செலவு பண்ணி ரொம்ப துன்மார்க்கமாய் அவனுடைய சொத்துக்களை, அவனுடைய தகப்பனுடைய சொத்துக்களை எல்லாவற்றையும் செலவழித்து ஒன்றுமில்லாத நேரத்துல தகப்பனார்கிட்ட ஓடி வரும்பொழுது அவன் நடந்து வருகிறான். தகப்பனார் ஓடி வருகிறார், மகன் வருகிறான் தெரிந்தவனே. ஆனா அந்த மகன் இளையகுமாரன் மனம் திரும்பி தகப்பனத்துல வந்தபோது ஓடி வந்து அந்த தகப்பன் கட்டி அணைத்து வஸ்திரங்களை கொடுத்து கன்றுகளை அடித்து விருந்து.